ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீசன் டைமில் நம்ம தூக்கம் வராமல் சுறுசுறுப்பாக தைக்க ஒரு best 5 tips தாங்க கொடுக்க போகிறேன். இந்த 5 டிப்ஸ் உங்கள் அனைத்து தோழிகளுக்கும் மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஜூன் மாதம் ஃபுல்லுமே நமக்கு இந்த யூனிஃபார்ம் வந்து அதிகமாக ஆர்டர்ஸுங்கிறது வரும். இப்போ எனக்கும் யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் அதிகம் வர தொடங்கியிருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கஸ்டமர் வந்து ஒரு செட் சுடி தாங்க கொடுத்துருக்காங்க. ஒரு டாப்பு, ஒரு பேண்ட்டு, கோட்டு. அப்போ டாப்புக்கும் பேண்ட்டுக்கும் நான் வாங்கக்கூடிய ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 200, கோட்டுக்கு வந்து 150. அப்போ ஒரு செட்டுக்கு நான் வந்து 350 ரூபாய் ரேட் வாங்குகிறேன். நீங்களும் உங்கள் ஏரியாவுக்கு தகுந்தபடி நீங்கள் ரேட் வாங்கிக்கிங்க. கண்டிப்பாக வந்து இந்த யூனிஃபார்ம் சீசனை நம்ம கரெக்டாக அந்த கிடைக்கிற வாய்ப்பை நம்ம கச்சிதமாக பயன்படுத்திக்குவோம். இப்போ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ட்ராயர் ஷர்ட்டு கொடுத்துருக்காங்க. ட்ராயர் ஷர்ட்டுக்கு நான் எவ்வளோ வாங்குறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ ட்ராயர்லாம் நம்ம ஜிப்புலாம் வச்சு தைக்க சொல்லியிருக்காங்க. அதனால் நான் வந்து ரேட் வந்து 350 ரூபா வந்து ஒரு செட்டுக்கு வாங்குறேங்க. ட்ராயருக்கும் ஷர்ட்டுக்கும் ஒரு செட்டுக்கு 350 ரூபா. ரெண்டு செட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு செட்டுக்கும் நான் வாங்கக்கூடிய ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 700 ரூபா. நீங்களும் இதே போல் ட்ராயர் ஷர்ட் கொடுத்தாங்கன்னா உங்கள் ஏரியாவுக்கு தகுந்தபடி ரேட் வாங்கிக்கிங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கஸ்டமர் வந்து சுடி தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த சுடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோட்டு கிடையாது, ஷால் தான். அப்போ பாருங்க, பேண்ட்டு தனியாக ஷால் தனியாக நம்ம பேர் போட்டு நம்ம எழுதிக்கணும். அப்போ தான் நமக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். ரெண்டும் ஒரே கிளாத்தில் வந்து கிழிச்சிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ நமக்கு கன்ஃபியூஷன் வரக்கூடாதுல்ல. அதனால தான் இப்போ ரெண்டு செட்டுக்கும் நான் வந்து வாங்கக்கூடிய ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் 500 ரூபாய் வாங்கிக்கிறேன். ஒரு செட்டுக்கு 250, ரெண்டுக்கும் சேர்த்து 500 ரூபாய் வாங்கிக்கிறேன். ஏன்னா இதில் வந்து டாப்பும் பேண்ட்டு தைக்க போகிறோம், ஷால் ஓரம் மட்டும்தான் அடிக்க போகிறோம். அதனால் நம்ம தாராளமாக ஒரு செட்டுக்கு 250 ரூபா வாங்கிக்கலாம், ரெண்டுக்கும் 500 ரூபா வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களும் வந்து இப்போ ட்ராயர் ஷர்ட்டு தாங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தும் இப்போ பாருங்கள், ட்ராயர் ஷர்ட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டு செட்டு தாங்க. ரெண்டு சட்டை ரெண்டு டாயர். இது ரெண்டுக்கும் வந்து நான் வாங்கக்கூடிய ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 700 ரூபா. கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து ட்ராயர் ஷர்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ வந்து அப்லோடு பண்ணுறேன். ஷர்ட்டு ட்ராயர் எல்லாமே இந்த டைமில் நீங்கள் இந்த கிடைக்கிற வாய்ப்பை கச்சிதமாக பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா இந்த டைமில் நமக்கு நிறைய வருமானங்கிறது டெய்லரிங் ஒர்க்கில் அதிகமாக சம்பாதிக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கஸ்டமர் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து ரெண்டு ட்ராயர் ஷர்ட்டு தாங்க. நான் ஆல்ரெடி வந்து பார்த்தா ஷர்ட்டு ரெண்டும் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து காட்டலான்னு நினச்சி நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு ஷர்ட்டு ஸ்டிச்சிங்கு கட்டிங் எல்லாமே வீடியோ அப்லோடு பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மிஷின் காஜாக்கு நம்ம மெயினாக கொடுத்தாகணும். வர வர டக்குன்னு குயிக்காக வந்து வேலையை முடிச்சாகணும். நம்ம மெயினாக வந்து இந்த ஷர்ட்டு வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 20 ஷர்ட்டு மொத்தமாக தைச்சி நம்ம மிஷின் காஜாக்கு கொடுத்துட்டோம்னா நமக்கு ரொம்ப ரொம்ப கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம கையில் கட்ட டைம் இருக்காது. அதனால் நான் எப்பயுமே வந்து ஷர்ட்டு வேலையை மெயினாக முடிச்சிருவேன். முடித்து நான் மிஷின் காஜாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்புறம் அயன் பண்ணி நம்ம நீட்டாக வந்து கஸ்டமருக்கு கொடுத்துடலாம்.
இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கவுன் ஷர்ட் வந்து 2 கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 ஷர்ட்டு கவுனுக்கு, அதுக்கு வந்து நான் ரேட் எவ்வளோ வாங்குறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கவுன் ஷர்ட்டுக்கு நான் 350 தாங்க வாங்குறேன். இப்போ ஷர்ட்டுக்கு 150, கவுனுக்கு வந்து 200. அப்போ டோட்டலாக வந்து நான் வாங்கக்கூடிய ரேட்டு 350. இப்போ இந்த இதுலேயும் வந்து 2 ஷர்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ கவுன் 2 மட்டும் நான் தைக்கணுங்க. இப்போ வந்து நீங்களும் இதே போல் உங்கள் ஏரியாவுக்கு தகுந்தபடி கண்டிப்பாக வந்து நீங்களும் ரேட் வாங்கிக்கிங்க. இப்போ இனிமேல் வந்து நமக்கு ரொம்ப வந்து அதிகமாக ஒர்க் வந்து அதிகமாக வரும். ஏன்னா வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் அப்படிங்கிறதுனால அனைத்து கஸ்டமருமே நமக்கு வாங்கி தான் ஆவாங்க, வாங்காத யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால் நம்ம இந்த வாய்ப்பை கச்சிதமாக பயன்படுத்திக்கும். ப்ளவுஸ் வந்து இப்போ எனக்கு கொஞ்சம் ப்ளவுஸ் பெண்டிங்கான ப்ளவுஸை நான் கடகடன்னு ஸ்டிச் பண்ணி முடித்தாதான் எனக்கு வந்து வேலைகள்ங்கிறது யூனிஃபார்ம் வேலையை நெக்ஸ்ட்டு பார்க்க முடியும். இனிமேல் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் ப்ளவுஸும் நிறையா இருக்கிறதுனால இதை வந்து நம்ம கண்ணு முழிச்சு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் தைச்சாகணும். அப்போ நம்ம தூக்கம் நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் தூங்காமல் தைச்சாதான் கஸ்டமர் வந்து கேட்குற டைமுக்கு தர முடியும். இப்போ கொஞ்சம் பெண்டிங்கான ப்ளவுஸ் இருக்குது. இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு சில டிப்ஸ் வந்து இப்போ நான் கொடுத்துட்றேன். மெயினாக வந்து யூனிஃபார்ம் அதிகம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே நான் ப்ளவுஸ் வேலையை கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவேன். ஏன்னா வந்து கஸ்டமர்கிட்ட நம்ம தான் புரிய வைக்கணும். இதே போல் யூனிஃபார்ம் ஒர்க்கை கொஞ்சம் அதிகமாக இருக்கனால இப்போ அர்ஜென்ட்டாக ப்ளவுஸ் முடியாது அப்படின்னு தான் நான் வந்து சொல்லி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுவேன். கஸ்டமரும் புரிஞ்சுக்குவாங்க. இந்த டைமில் வந்து மெயினாக வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம்ங்கிறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப பிள்ளைங்க போட்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுனால நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் யூனிஃபார்ம் தான். அதனால் உங்கள்கிட்ட இருக்கிற ப்ளவுஸ் பெண்டிங்கான ப்ளவுஸ் எல்லாம் கடகடன்னு முடிச்சு வச்சுருங்க. அப்போ தான் 1-2 யூனிஃபார்ம் வந்தாலும் நம்மளால் கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். யூனிஃபார்மை பொறுத்த வரைக்கும் அனைவருமே யூனிஃபார்ம் கற்றுக்குங்க. எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளி, பொங்கல் இதே போல் சீசன் டைமை விட கல்யாண டேட்டை விட யூனிஃபார்மில் தான் வந்து நமக்கு வருமானங்கிறது டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் அதிகம் கிடைக்கும். இதுதான் நமக்கு ஒரு சரியான ஒரு சந்தர்ப்பம்னு சொல்லுவேன், சரியான ஒரு டைம் கூட. ஏன்னா யூனிஃபார்ம்ங்கிறது நம்ம நல்லா நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி கண்ணு முழிச்சு இந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் கண்ணு முழிச்சு தூங்காமல் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி தைச்சோம் அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து ஒரு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 மந்த்லேயே பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 30,000க்குள்ளே நம்மளால் கன்ஃபார்மாக 30,000 20,000 கன்ஃபார்மாக யூனிஃபார்ம்ங்கிறது கை கொடுக்கும். நம்ம ஸ்டிச் பண்ண முடியும். அதுக்கு வந்து நீங்கள் தூங்காமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு இப்போ ஒரு சில டிப்ஸ் சொல்லிடுறேன். மெயினாக வந்து நம்ம இரவில் வந்து நம்ம கண்ணு முழிச்சு தைக்கிறோம் அப்படின்னாவே நம்ம உணவை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். மெயினாக இப்போ நான் யூஸ் பண்ணுற டிப்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் தான் இது வந்து அனைத்துமே. ஏன்னா இரவு நேரத்தில் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம 1 மணி வரைக்கும் நம்ம தைக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம். அப்போ பிளான் பண்ணி வச்சுருக்கிறப்ப நம்ம ரொம்ப வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு மிஷினில் உக்காந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தூக்கங்கிறது கன்ஃபார்ம் வந்துருங்க. எப்படியா இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணனாவோ அல்லது நம்ம பட்டன் கட்டும் பொழுதோ வந்து கன்ஃபார்மாக டயர்டஸ் அதிகமாயிரும். இன்னும் கொஞ்சம் நேரமாவது ரெஸ்ட் எடுத்துடலாம், இன்னும் ஒரு அரை மணி நேரம் தூங்கிட்டு தைக்கலாம், இன்னும் ஒரு மணி நேரம் தூங்கிட்டு தைக்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன்னா நம்ம அலாரம் வச்சுட்டு கரெக்டாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஏந்திரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்ம படுக்க போயிட்டோம் அப்படின்னாவே மறுபடியும் நம்மளால் ஏந்திரிக்கவே முடியாது. மறுபடியும் ஏந்திரிச்சு தைக்கிறதுங்கிறது சாத்தியப்படாது. அப்போ அந்த தூக்கம் அதிகமாக வரும் பொழுது அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்மளை வந்து கண்ட்ரோல் மிஞ்சிரும், தூக்கம் ரொம்ப டயர்டாயிடும், ரொம்ப கண்ட்ரோல் தன்னை மிஞ்சி தூக்கம் வரும் பொழுது அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மிஷினை விட்டு ஏந்திரிச்சு கொஞ்சம் தூரம் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து நம்ம நடக்கலாம். இதுக்கும் அதுக்கும் அப்படியே கொஞ்சம் போயிட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கெல்லாம் வந்து அதிகமாக கண்ட்ரோல் தன்னை மிஞ்சிருச்சு அப்படின்னாவே உணவை வந்து குறைச்சிட்டு தண்ணீர் அதிகமாக எடுத்துக்கணும். நம்ம தண்ணீர் அதிகமாக நம்ம உடம்புல வந்து நீர் சத்து அதிகமாக இறங்கிருச்சு அப்படின்னாவே, நீர் சத்து அதிகமாக நமக்கு இருந்துச்சு அப்படின்னாவே நமக்கு இந்த தூக்கம் டயர்டு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. நம்ம பெரும்பாலும் வந்து டீ குடித்தாவோ காஃபி குடித்தாவோ நமக்கு தூக்கம் போயிடும் அப்படின்னு நினைப்போம். நீங்கள் அதை விட வந்து சுடுதண்ணி வந்து ஒரு அரை செம்பு குடிச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தூக்கங்கிறது போயிடும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப வந்து தூக்கம் மல்லு கட்டி ரொம்ப டயர்டாக ஆயிடுச்சு அப்படின்னாவே உப்புக்கல்ல பட்டாணிக்கல்ல இதே போல் நம்ம வாயில் வந்து போட்டு மென்று சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக கன்ஃபார்ம் வந்து தூக்கங்கிறது கலைஞ்சிரும். நான் வந்து நிறைய டைம் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நீங்கள் இந்த போல் பட்டாணிக்கல்ல இதே போல் நமக்கு வாய்க்கு வந்து அசைவு கொடுக்கும் பொழுது அப்போ தூக்கங்கிறது நம்மளை விட்டு போயிடும். அடுத்து வந்து ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெயினாக வந்து நம்ம தூக்கங்கிறது எதனால் வருது அப்படின்னா நம்ம மிஷினில் உட்காந்துருக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப ஒரு லைட் போட்டுக்கிட்டு ரொம்ப இருட்டாக இருந்துச்சு அப்படின்னாலும் நமக்கு தூக்கங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன்னா நமக்கு தைக்கக்கூடிய இடம் வந்து கொஞ்சம் நல்லா வெளிச்சமான இடமா இருக்கணுங்க. நல்லா வந்து கொஞ்சம் பவராக லைட் போட்டு ரொம்ப வந்து கொஞ்சம் இருட்டுக்குள்ளே தைக்கிற மாதிரி இருக்கவே கூடாது. கொஞ்சம் பவர் வந்து அதிகம் உள்ள லைட் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஸ்டூல் வந்து தைக்கக்கூடிய ஸ்டூல் ரொம்ப வந்து மட்டமான ஸ்டூலாக இருக்கும். மிஷினுக்கும் அந்த ஸ்டூலுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருந்து நம்ம முதுகு தண்டு வளைஞ்சு கொடுத்து ரொம்ப நட்டுக்கிட்டு கீழே அப்படி தைக்கும் பொழுதும் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக தூக்கங்கிறது வரும். அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா ஸ்டூல் ரொம்ப வந்து உயரம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கன்ஃபார்மாக வந்து சின்னதாக ஒரு நம்மளே கூட ஒரு தலகாணி மாதிரி சின்னதாக வந்து ஸ்டிச் பண்ணி அதில் நீங்கள் உட்காந்து தைச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து முதுகு தண்டை நல்லா நிமித்தி இப்படி ஓரளவுக்கு வந்து நம்ம நிமிர்ந்து உட்காந்து தைச்சோம் அப்படின்னா ரொம்ப கீழே நட்டுக்கிட்டுன்னு தைக்கக்கூடாது. ஓரளவுக்கு இப்படி நிமிர்ந்து உட்காந்து தைக்கும் பொழுது அப்போ நமக்கு அந்த தூக்கம் டயர்டுங்கிறது இருக்கவே இருக்காது. இந்த டிப்ஸை நீங்கள் அனைவருமே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஸ்டூலில் உட்காருங்கிற ஒரு முறையும் இருக்குது. ரொம்ப கீழே நட்டு நல்லா வளைஞ்சு கொடுத்து இப்படி கீழே நீங்கள் நட்டுக்கிட்டு இப்படி தைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக தையல் பாட்டும் போயிட்டே இருக்கும். மிஷினில் கையில் ஊசி கீசி விட்டுட்டோம்னாலும் ரிஸ்க் ஆகிடும். அதனால் வந்து நல்லா நிமிர்ந்து உட்காந்து நல்லா நமக்கு பிடிச்ச சாங்ஸ் ஏதாவது கேட்டுக்கிட்டு நம்ம அழகாக ஸ்டிச் பண்ணலாம். நமக்கு எது வந்து நமக்கு புத்துணர்ச்சி தரும், உங்களுக்கு சாங்ஸ் கேட்க பிடிக்கும், எதே போல் சாங்ஸ் கேட்க பிடிக்கும் அப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லா சாங்ஸ் கேட்டு தைச்சி பாருங்கள். நல்லா வந்து தூக்கங்கிறது டயர்டுங்கிறது இருக்கவே இருக்காது. அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு மெயினாக வந்து இந்த தூக்கம் வரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து இந்த சோம்பேறித்தனமும் ஒரு காரணம் தாங்க. நமக்கு கிட்ட இருக்கிற எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் தச்சிக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சோம்பேறித்தனங்கிறது நம்மக்கிட்ட இருந்துச்சு. அந்த சோம்பேறித்தனங்கிறது வந்து ஒரு வியாதி வந்து கிடையாதுங்க. நம்ம ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு பழக்கம் தான். இந்த பழக்கம் மட்டும் நம்ம கிட்ட வந்துருச்சு அப்படின்னாவே எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் ஒரு அசால்ட்டு ஒரு அலட்சியங்கிறது வந்துருச்சு அப்படின்னாலும் நம்மளால் வந்து கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ண முடியாது. கன்ஃபார்மாக வந்து தூங்க போயிடுவோம். அப்போ இந்த பழக்கத்துலேருந்து நம்ம விடுபட்டு வரணும். இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தைக்கிறதுக்கே நேரம் கிடைக்க மாட்டேங்குதுங்க, எனக்கு நேரமே இல்லை, மிஷினில் உட்கார டைம் பத்தலை, நேரம் கிடைக்கல, குழந்தைகளை பார்த்துக்கிறது, வீட்டு வேலை செய்கிறது எனக்கு டயர்டாகிடுது, என்னால் வந்து இதுவே வந்து எனக்கு சோர்வாயிடுது, ரொம்ப உடல் அசதியாக தூக்கமாக தள்ளிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் ஜெயிக்கவே முடியாது. அப்போ நீங்கள் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணி உங்கள் உடல்நிலையை முதல்ல வந்து நம்ம இழுத்தெழுப்புக்கு நம்ம உடல்நிலை ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதுக்கு தகுந்த பயிற்சியை நீங்கள் எடுங்க. அதுக்கு தகுந்த ஒரு சில பயிற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு இந்த தூக்கங்கிறது ஒரு 5 மணிக்கு விடிய காலையில் 5 மணிக்கு 5 மணிக்கு நீங்கள் கண்டினியூவாக வந்து ஒரு 9 நாள் அல்லது வந்து ஒரு 15 நாள் இப்படி உங்களுக்குள்ளேயே ஒரு கணக்கு வச்சுக்கிங்க. கரெக்டாக என்னால் நான் 5 மணிக்கெலாம் ஏந்திரிக்க என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் எழுந்திரிச்சு முயற்சி பண்ணி பார்க்கணும். கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக வந்து நீங்கள் 5 மணிக்கு 5 மணிக்குன்னு காலையில் எழுந்திரிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து உங்களுக்கு அலாரங்கிறது தேவையே படாது. நமக்கு மெயினாக இருக்கக்கூடிய அலாரம் வந்து நம்மகிட்டயே இருக்குது, நம்மளுடைய மூளை தான். கரெக்டாக நீங்கள் கண்டினியூவாக காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா அலாரம் இல்லாமையே 5 மணிக்கு மேலே நீங்கள் எப்படி தான் படுத்து தூங்கினாலும் உங்களுக்கு தூக்கங்கிறது வரவே வராது. கரெக்டாக அந்த 5 மணி ஆயிடுச்சுன்னாவே கரெக்டாக வந்து நம்மளை எழுப்பி விட்ரும். அப்போ ரெகுலராக வந்து நம்ம 5 மணிக்கு ஏந்திரிக்கும் பொழுது அப்போ நமக்கு குறைந்தபட்சம் பார்த்தா நம்ம 7 மணிக்கு எழுந்திருக்கிறத விட 5 மணிக்கு ஒரு நாளைக்கு 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சுன்னா ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கிது. அப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு 2 மணி நேரம்னா அப்போ ஒரு வருஷத்துக்கு நம்ம கணக்கு பண்ணிக்குவோம். அப்போ எவ்வளோ நேரங்கிறது நமக்கு மிச்சப்படும். அப்போ எவ்வளோ வேலைகள் நம்ம செய்யலாம், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்மளால் உழைக்க முடியும். அப்போ மிஷினில் உட்காந்து நம்மளால் சுறுசுறுப்பாக தைக்க முடியும். நமக்கு ஒவ்வொரு தோழிகளுமே ஒரு சில பயிற்சிகள் எடுத்தோம் அப்படின்னாவே டைலரிங் ஒர்க்கில் நிறைய டைம்ங்கிறது நமக்கு கிடைக்கும். அப்போ டைம் பத்தல அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும், எப்படி எப்படி எது எதில் நமக்கு டைம் வேஸ்ட் ஆகுது, எது எதில் நம்ம டைம் சேவ் பண்ணணும், அப்போ இதனால் நமக்கு வந்து டைம் பத்தல அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த வேலையால் தான் வந்து எனக்கு இந்த டைம் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு.
பிறர் கூட பேசுகிறதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா லிமிட்டாக நம்ம பேசிக்கணும். அதே வந்து 1 மணி நேரம் யாராவது கஸ்டமர்லாம் வந்தால் அரை மணி நேரம் 1 மணி நேரம் வந்து பேசிக்கிட்டு இருந்தோம்னா அதில் நமக்கு டைம் வேஸ்ட் ஆகும். எல்லாத்துலேயுமே டைமை கொஞ்சம் மிச்சம் பண்ணி பண்ணி நம்ம உழைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னாவே நமக்கு இந்த சுறுசுறுப்புங்கிறது நமக்கு கன்ஃபார்ம் வந்துருங்க. அந்த சுறுசுறுப்பு எனர்ஜிங்கிறது வந்துருச்சுனாவே நம்ம மிஷினில் ஹார்ட் ஒர்க் பண்ணி புத்துணர்ச்சியாக நம்மளால் சுறுசுறுப்பாக தைக்க முடியும். இப்போ வந்து மெயினாக பார்த்திங்க அப்படின்னா தூக்கம் வரத்துக்கு கூட நமக்கு மெடிசனுங்கிறது இருக்குது. ஆனால் தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரே மருந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்பிக்கையும் உழைப்பும் மட்டும்தாங்க. நம்மளுடைய தன்னம்பிக்கையும் உழைப்பும் இருந்துச்சு அப்படின்னா தூக்கங்கிறது நம்மளை விட்டு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். எப்போ உங்களுக்கு வந்து ஆர்வம் குறையுதோ, நம்ம இப்போ மிஷினில் உட்காந்து நமக்கு தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஆர்வம் குறைஞ்சாலும் சரி, தூக்கங்கிறது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நமக்கு ஆர்வம் குறையாமல் நம்ம மிஷினில் தன்னம்பிக்கையோடு செயல்பட ஆரம்பித்தோம் அப்படின்னா கன்ஃபார்ம் வந்து நமக்கு தூக்கங்கிறது வரவே வராது. எப்பயுமே வந்து தன்னம்பிக்கையை மட்டும் நீங்கள் எப்பயும் வந்து கைவிட்டுறாதீங்க. தன்னம்பிக்கை உங்கள் மனசில் உறுதியாக இருக்கணும். இப்போ வந்து நான் எதனால் இவ்வளோ இது சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒருத்தருக்கு வந்து நம்ம பண உதவியோ வேறு எந்த ஹெல்ப்பும் பண்ணுறதுனாலையோ வந்து அவங்களுக்கு வந்து எதுவும் பண்ண முடியாது. மெயினாக வந்து அவங்களுக்கு தன்னம்பிக்கையாக 4 வார்த்தை பேசி உற்சாகப்படுத்தும் பொழுது அந்த தன்னம்பிக்கைங்கிறத நம்ம வளர்த்து விட்டுட்டோம் அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து அவங்களால தொழிலில் வளர்ச்சி பெற முடியும். ஒவ்வொருத்தராலையுமே வந்து தொழிலில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா இப்போ இருக்க கால சூழ்நிலையில பார்த்திங்கன்னா நமக்கு வருமானங்கிறது ஒவ்வொருத்தருக்குமே அதிகம் தேவைப்படுது. அப்போ வருமானம் அதிகம் தேவைப்படுது அப்படின்னா நம்ம ஒரு தொழில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த தொழிலை நம்ம சக்ஸஸ் பண்ணணும். அந்த தொழிலை கற்றுக்கிட்டு நம்ம தோல்வி அடையக்கூடாது. நம்ம ஒரு தொழில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம 100% அந்த தொழிலில் வெற்றி அடையணும். மற்ற விஷயங்களை விட்டு தள்ளுங்க. கன்ஃபார்மாக வந்து நம்ம ஏழ்மையாக இருக்கோம் இல்லை அதெல்லாம் விஷயம் இல்லை. ஆனால் நம்ம தொழிலை நம்ம 100% மனப்பூர்வமாக வந்து விரும்பி செய்யணும். நம்ம விருப்பத்தோடையும் ஆர்வத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் செஞ்சோம் அப்படின்னா தூக்கங்கிறது நம்மக்கிட்ட கன்ஃபார்ம் வரவே வராது. அதுக்குன்னு உங்களை நான் தூங்கவே கூடாதுன்னு சொல்ல, நம்ம அந்த சீசன் டைமில் மட்டும் நம்ம கண்ணு முழிச்சு தைச்சோம் அப்படின்னாவே நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மற்ற எல்லா டைம்லேயும் வந்து நம்ம கண்ணு முழிச்சு செய்ய போகிறது கிடையாது. இப்போ இதே போல் யூனிஃபார்ம் சீசன், அது இல்லாத அந்த தீபாவளி பண்டிகை, இதே போல் டைமில் மட்டும்தான் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி கண்ணு முழிச்சு தைக்க போகிறோம். மித்த டைமுக்குள்ள வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். மீதி சீசன் இல்லாத டைமில் நம்ம எப்பயும் போலயே வந்து நம்ம 8 மணி நேரம் தூங்கிக்கலாம், கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாம். ஏன்னா இதே போல் டைமில் கொஞ்சம் கண்ணு முழிச்சு ஹார்ட் ஒர்க் பண்ணி தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வருமானங்கிறது அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் தன்னம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் தைச்சு பாருங்கள். உங்களாலேயும் வந்து தூக்கம் வராமல் நல்லா சுறுசுறுப்பாக எனர்ஜியாக தைக்க முடியும். நமக்கு பக்கபலமாக நம்ம மிஷின் இருக்குது. அது இல்லாத பார்த்திங்கன்னா உங்களுடைய நீங்கள் கற்று வச்ச தொழில் இருக்குது. இதோடு சேர்த்து உங்களுடைய ஆர்வம் நம்பிக்கை இருந்தால் 100% டைலரிங் ஒர்க்கில் சாதிக்க முடியும். உங்களுக்கு கன்ஃபார்ம் வந்து நான் வந்து நிறைய தோழிகள் வந்து கேட்டிருக்கீங்க, யூனிஃபார்ம் வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கட்டிங் ஸ்டிச்சிங் எல்லா வீடியோவும் வந்து உங்களுக்கு நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் வந்து கற்றுக்குங்க. யூனிஃபார்ம் வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு வந்து பெரும்பாலும் வந்து இப்போ ப்ளவுஸு, மாடல் ப்ளவுஸ்லாம் தைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் யூனிஃபார்ம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு ஷர்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாவே ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரத்தில் நீங்கள் இப்போ ப்ளவுஸ் தைக்க கூட 1 மணி நேரம் டைம் எடுக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதே வந்து நீங்கள் கன்ஃபார்மாக யூனிஃபார்ம் வந்து ஷர்ட்லாம் தைச்சிங்க அப்படின்னா அரை மணி நேரத்தில், இப்போ புதுசாக பழகிறவங்க கூட அரை மணி நேரத்தில் ஒரு ஷர்ட்டை அசால்ட்டாக நீங்கள் உங்களால் தைக்க முடியும். அவ்வளோ ஈஸி தான், ஒன்றும் கஷ்டமே கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த யூனிஃபார்ம்லாம் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ இந்த யூனிஃபார்ம் சீசன் மட்டும் இல்லைங்க, அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா ஷர்ட்டு, ட்ராயரு இதே போல் எல்லாமே நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம் கூட ஆர்டர்ஸ் வாங்கி தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு ப்ளவுஸே தைக்க வரல அப்படின்னா கூட நீங்கள் கன்ஃபார்மாக இப்போ ஏரியாவுக்கு ஏரியா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் வந்து யூனிஃபார்ம் வந்து ஆர்டர்ஸ் எடுத்து வீட்லேயே வந்து ஸ்டிச் பண்ணி தராங்க. அவங்க அக்கௌண்ட்லேயே வந்து அமௌண்ட்டுங்கிறது ஏறிக்குது. அதே போல் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் அதனால் ஒவ்வொருத்தருமே ஸ்கூல் யூனிஃபார்ம்ங்கிறது கற்றுக்குங்க. தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியோடு செயல்பட ஆரம்பிங்க. கன்ஃபார்மாக அந்த டெய்லரிங் ஒர்க்கில் உங்களாலையும் 100% சாதிக்க முடியும். நல்லா தூக்கம் வராமல் சுறுசுறுப்பாக எனர்ஜியாக புத்துணர்ச்சியாக தைங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு யூனிஃபார்ம் வீடியோவில் பார்ப்போம். Bye friends.